நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களிடம் அதிக அன்பு செலுத்தக்கூடியவர். எல்லா பத்திரிகையாளர்களிடமும் இவர் நெருங்கி பழகக்கூடியவர். அதே போல பத்திரிகையாளர்களும் கூட சிவாஜி கணேசன் கிட்ட ரொம்ப அன்பாகவும் உரிமையோடும் கூட பேசுவாங்களாம். அதுபோல அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சிவாஜி கணேசனை பேட்டி எடுக்க நேரம் கேட்டிருந்திருக்கிறாரு. நடிகர் திலகத்தை பொறுத்த வரைக்கும் காலையில 7 மணிக்கு ஷூட்டிங்னா 6:30 மணிக்கே ஸ்பாட்ல இருப்பாராம். அந்த அளவுக்கு நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். திடீர்னு பேட்டிக்காக அந்த மூத்த பத்திரிகையாளர் நேரம் கேட்கவும் மறுநாள் 7:20 மணிக்கு அன்னை இல்லம் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கிறாரு. 7:30 மணிக்கு வீட்டுல இருந்து வெளியே கிளம்பிடுவேன், 7:20க்கு வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கி நான் பேட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா மறுநாள் பாத்தீங்கன்னா காலையில பலத்த மழை பெஞ்சிருக்கு. அப்படி இருந்தாலும் சிவாஜி கணேசனை எப்படியாவது பேட்டி எடுக்கணும்ட்டு அந்த மூத்த பத்திரிகையாளர் சேத்துல சிக்கிட்டு தடுமாறிட்டு நடந்துட்டு போயிருக்காரு. சொன்ன நேரத்துல பத்திரிகையாளர் வராததால சிவாஜி ஐயா உடனே கார்ல இருந்து கிளம்பிட்டு இருக்காரு. அப்பதான் எதிர சேத்துல நடந்து வந்துட்டு இருந்த அந்த மூத்த பத்திரிகையாளரை பெயர் சொல்லி அழைத்து, இந்த நேரத்துக்கு வந்தா எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உடனே அந்த மூத்த பத்திரிகையாளர், இங்க பாருங்க எவ்வளவு சேறு சகதியுமா இருக்கு, எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்க, மழை மட்டும் இன்னைக்கு இல்லைனா நான் காலையிலேயே நீங்க சொன்ன டயத்துக்கு 7:20க்குலாம் வந்து உங்களை பேட்டி எடுத்து முடிச்சுட்டு இருப்பேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிறாரு. இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே சிவாஜி, பேட்டி எடுக்க நேரத்துக்கு வர முடியாத உன்னால மற்ற செய்தியாளர்கள் சந்திப்புல மட்டும் எப்படி நேரத்துக்கு போக முடியும் அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாரு. இப்படிதான் சிரமப்பட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அந்த பத்திரிகையாளரும் சொல்ல, சரி நாளைக்கு என்னை வந்து வீட்டுல பாரு அப்படின்ட்டு சிவாஜி சார் கிளம்பிட்டு இருக்கிறாராம். மறுநாள் காலையில வீட்டுக்கு போன அந்த பத்திரிகையாளர்கிட்ட ஒரு புல்லட் வண்டியின் சாவியை எடுத்து கொடுத்திருக்கிறாரு சிவாஜி கணேசன். ஒரு தகப்பனா இதை நான் உனக்கு தரேன், வச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட அந்த பத்திரிகையாளர் மகிழ்ச்சியில திக்கு முக்காடி போயிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வு சினிமா பத்திரிகை துறையில அன்னைக்கு மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டது. இது போல உரிமை எடுத்து சிவாஜி கணேசனிடம் அன்னைக்கு பழகக்கூடிய பத்திரிகையாளர்கள் அன்போட பேசுவாங்களாம். அதே போல கருமி என்றெல்லாம் சிவாஜி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா எத்தனை பேருக்கு தெரியும் மறைமுகமாய் இவர் இப்பேற்பட்ட பல உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்காருன்ட்டு.